இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சேல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான வருமானம் தரக்கூடிய மாதம் 4 லட்ச ரூபா வரலும் வருமானம் தரக்கூடிய ஒரு அருமையான செம்மண் பூமி தாங்க சேலுக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு ஆட்டு பண்ணையோட வந்திருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்த விஸ்தீர்ணம் 2.5 ஏக்கருங்க. இந்த 2.5 ஏக்கரை தருமபுரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. வாங்க இப்போ இந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பட்டு போட்டிருக்காங்க. ஒரு வயல் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பட்டு இருக்குங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பட்டு செடிங்க. அது இந்த பட்டு பார்த்தீங்கன்னா முதல் ஒரு அறுவடை கொடுத்துருச்சுங்க. இந்த முதல் அறுவடைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கிற அந்த வளர்ந்த இந்த கிளைகளெல்லாம் உடச்சி அது அந்த இலைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு வந்து தீவனமாக போட்டாங்க. ஆட்டுக்கு இந்த இலைகளெல்லாம் வந்து ஆட்டுக்கு தீவனமாக போட்டு இப்போ இது வந்து இரண்டாம் அறுவடைக்கு ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா இரண்டாம் அறுவடைக்கு ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இந்த இடத்துல வந்து பருத்தி தவிர அடுத்து மர வகைகள் நிறைய வச்சுருக்காங்க. நமக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மர வகைகள் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பப்பாளி மரம் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல 3 இருக்குங்க. மாமரம் பார்த்தீங்கன்னா 2 மரம் இருக்குங்க. இது வந்து நல்ல மண் வளங்கிறனால நம்ம இன்னும் கூட நிறைய மர வகைகள் நிறைய வச்சுக்கலாங்க. நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா அடுத்து நாவல் மரம் பார்த்தீங்கன்னா 1 இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வாழை மரம் 30 இருக்குங்க. இந்த வாழை மரம் பார்த்தீங்கன்னா ரகம் கலந்து தாங்க வச்சுருக்காங்க. வாழை மரம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 30 இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மாதம் உங்களுக்கு 3 லட்ச ரூபா வருமானம் தரக்கூடிய இடங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த இடத்தோடைய மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கராங்க. அந்த 2.5 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 2 ஆட்டு பண்ணை இருக்குங்க. அதில் 200 ஆடு வளர்க்குற அளவுக்கு கெப்பாசிட்டியோட தாங்க இருக்குது. அதாவது ஒரு ஆட்டு பண்ணை போடணும் அப்படின்னு நினச்சி இடம் பார்த்துட்டு இருந்தவங்களுக்குலாம் இது ஒரு ஏற்ற இடங்க. ஆட்டு பண்ணை செட்டப்போட தாங்க இருக்குது. இன்றைக்கி ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி 5000 ரூபா போட்டு நீங்கள் 200 குட்டி வாங்கினீங்கன்னா 10 லட்ச ரூபாங்க. இந்த 10 லட்ச ரூபா முதலீடு பண்ணி நீங்கள் 200 குட்டி விட்டீங்கன்னா 6 மாதம் கழித்து ஒரு குட்டி 15,000 ரேட்டுக்கு போகுங்க. 15,000 ரூபா ரேட்டு போட்டு 200 குட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 30 லட்ச ரூபா உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வருங்க. இந்த 30 லட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முதலீடாக போட்ட 10 லட்சத்தை கழிச்சிங்கன்னா மீதி 20 லட்ச ரூபா நிற்குங்க. இந்த 6 மாதத்துக்கு வளர்ப்புக்கு தேவையான தீவனம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த 2.5 ஏக்கராலே போட்டு எடுத்துக்கலாங்க. இது நல்ல செம்மண் பூமி தாங்க. இந்த செம்மண் பூமிங்கிறனால இதோட வளர்ப்பு தீனி எல்லாமே நல்லாவே நமக்கு கிடைச்சிருங்க. இந்த பட்டு ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நீங்கள் பட்டு பார்த்தீங்க இல்லையா? அந்த பட்டினுடைய இலையெல்லாம் இதுக்கே நம்ம தீவனமாக போட்டுடலாம். இந்த ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு வளர்ப்புக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒரு 1 லட்ச ரூபா கழிச்சிடலாங்க. அது போக ஒரு ஆளை வேலைக்கு போட்டோம்னா அந்த வேலையாட்களுக்கு 6 மாதத்துக்கு சம்பளம்னு ஒரு 1 லட்ச ரூபா கழிச்சிருங்க. அப்போ உங்களுக்கு 20 லட்ச ரூபா லாபத்தில் 18 லட்ச ரூபா நிற்குங்க. 2 லட்ச ரூபா போக இந்த 18 லட்சம் பார்த்தீங்கன்னா வருஷத்து 6 மாதத்துக்கு தாங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 36 லட்ச ரூபா லாபம் வருங்க. வருஷத்துக்கு 36 லட்ச ரூபா வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 12 மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு 3 லட்ச ரூபா வருமானம் வருங்க. இந்த 2.5 ஏக்கரை செம்மண் பூமியிலேருந்து இது ஒரு நல்ல அருமையான இடங்க. ஆட்டு பண்ணை போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ஏற்ற இடங்க. நல்ல வருமானத்தோடு இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இங்கே வந்தால் இங்கேயே இருந்து நம்ம இங்கேயே இருந்தும் பார்த்துக்கலாம். இல்லை வேலையாட்கள் தங்க வச்சா அவங்க தங்கறதுக்கு ஒரு வீடு இருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முருங்கை மரம் ஒரு 2 இருக்குங்க. இந்த ஷெட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஆட்டு பண்ண 2 ஷெட்டு இந்த வீடெல்லாம் கட்டினாலே இன்றைக்கி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 லட்ச ரூபா முதலீடு தாங்க இந்த இடம் இருக்குது. நம்ம வந்தோம்னா எந்த செலவு பண்ண தேவையில்லைங்க. அப்படியே வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ண அப்படியே வந்து நம்ம ஆட்டுக்குட்டி வாங்கி மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 35 தென்னை மரம் வச்சுருக்காங்க. 2 வருஷத்துக்கு கன்றுங்க.
மெயினாக இந்த இடம் பார்த்தீங்கன்னா செம்மண் பூமிங்க. நல்லா பாருங்கள், அந்த சேவலெல்லாம் பாருங்கள், அருமையாக இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஆடு வளர்ப்பு இல்லாமல் நாட்டுக்கோழி வச்சுருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி ஒரு 100 கோழி வச்சுருக்காங்க. வெளிநாடு வெளி மாநிலம் போய் நம்ம மாதம் 50,000 1 லட்சம் 2 லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம ஊர் சொந்த ஊர்லேருந்தே நம்ம மாதம் 3 லட்ச ரூபா சம்பாதிக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து வருமானம் தரக்கூடிய இடம் தாங்க இது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த செலவுமே பண்ண தேவையில்லைங்க. சுற்றி கம்பி வேலி போட்டிருக்காங்க நம்ம இடத்துக்கு. ஆட்டு பண்ணை நல்லா ஒரு அருமையான 2 ஆட்டு பண்ணை, இங்கே தங்கிக்கிற மாதிரி ஒரு வீடு. நமக்கு நீங்கள் ஆடு மாடு கோழி எல்லாமே வளர்த்துறவங்களுக்கு ஏற்ற இடங்க இது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அருமையான இடங்க. இயற்கையை ரசித்து இயற்கையோடு சேர்ந்து நீங்கள் வாழலாங்க. உண்மையை சொல்ல போனால் இந்த இடம் அப்படி தாங்க இருக்குது. இந்த நாட்டு தென்னை மரம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 35 வச்சுருக்காங்க. இந்த நாட்டு தென்னை மரம் எல்லாமே தீவனத்தட்டுடைய பவுண்டரியில் எல்லாமே வச்சுருக்காங்க. பாருங்கள், இப்போ இந்த நம்ம ஆட்டுக்கு தேவையான தீவனம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வயல்லேருந்தே போட்டுக்கலாங்க. இந்த தீவனத்தட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வயல் போட்டிருக்காங்க. நமக்கு வந்து இந்த ஆட்டுக்கு தீவனம் வெளியே போய் வாங்க தேவையில்லைங்க. நமக்கு தீவன செலவு மிச்சங்க. நம்ம வயல்லேருந்தே நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த வயல் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தீவனத்தட்டு தாங்க போட்டிருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம இடம் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே கம்பி வேலி வசதியோட தாங்க இருக்குது. அது மெயினாக பஸ் போகிற ரூட்லேயே தாங்க இருக்குது. நமக்கு இந்த 2.5 ஏக்கரை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா 2 பக்கம் ரோடுங்க. அதாவது வந்து உங்களுக்கு வந்து தெற்கு பக்கமும் ரோடு இருக்குது, வடக்கு பக்கமும் ரோடு இருக்குங்க. நம்ம இடம் பார்த்தீங்கன்னா 2 பக்கம் ரோடோட தாங்க அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு தனி கிணறு வந்துடுதுங்க. இந்த கிணறு வந்து யாருக்கும் பாத்திய கிணறு கிடையாதுங்க. இந்த கிணறு நமக்கு மட்டும்தான் பாத்தியம். இந்த 2.5 ஏக்கராக்கு மட்டும்தாங்க பாத்தியப்பட்ட கிணறு. இந்த கிணறுடைய ஆழம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 60 அடிங்க. இந்த 60 அடி ஆழம் கொண்ட கிணறு நமக்கு மட்டும்தாங்க பாத்தியம். நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 HP free EB சர்வீஸோட வந்துடுதுங்க. நமக்கு கரண்ட் செலவு மிச்சங்க. இந்த 2.5 ஏக்கரை பார்த்தீங்கன்னா 5 HP free EB service, தனி கிணறுங்க. இது போக நமக்கு வந்து ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. ஒரு போரும் இருக்குதுங்க. மெயினாக பாருங்கள், மண் பாருங்கள், நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி தாங்க இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ போட்டிருந்தாங்க. இந்த மல்லிகைப்பூவில் பார்த்தீங்கன்னா மாதம் 1 லட்ச ரூபா வரலும் வருமானம் எடுத்திருக்காங்க. எடுத்துட்டு மீதி எல்லாம் அப்படியே விட்டுட்டாங்க. இதை வேணும்னா நம்ம அப்படியே மறுபடியும் இந்த காட்டை ஓட்டிட்டு மறுபடியும் மல்லியே வைக்கலாங்க. இந்த மல்லியிலேருந்து பார்த்தீங்கன்னா மாதம் 1 லட்ச ரூபா வரலும் வருமானம் எடுத்திருக்காங்க. அந்த நான் ஆட்டு வளர்ப்பில் 3 லட்சம் சொன்னதை தாண்டி இது ஒரு 1 லட்ச ரூபா வருமானம் இருக்குங்க நம்ம இடத்துல. அடுத்து பாருங்க, துளசி செடி ஒன்று இருக்குங்க நம்ம இடத்துல. இங்கே தண்ணி வளம் பிரச்சனை இல்லைங்க. தண்ணி நல்லாவே கிடைக்குதுங்க. தண்ணிக்கு பஞ்சமில்லாத இடம் தாங்க இது. அதனால் வந்து இந்த இடத்துல நீங்கள் வேறு ஏதாவது விவசாயம் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் பண்ணலாங்க. ஏன்னா மண் வளம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து பியூர் செம்மண் பூமிங்க. உங்களுக்கு மண்ணை பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி இங்கே தண்ணிக்கு பிரச்சனையே இல்லாத ஏரியா தாங்க. ஒரு நமக்கு இந்த 2.5 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, அது இல்லாமல் போருங்க. இந்த 2.5 ஏக்கராக்கு போதுமான மிச்சமான அளவுக்கே இங்கே வந்து தண்ணி இருக்குங்க. அதனால் நீங்கள் வேறு ஏதாவது விவசாயம் பண்ணி பணம் பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் பணம் பார்க்கலாங்க. இந்த 2.5 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வரப்பு வழி வந்து தண்ணி பாயறதாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த மல்லிக்கு மட்டும் தாங்க சொட்டு நீர் பாசனம். மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வரப்பு வழியே தண்ணி பாஞ்சிக்குங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத ஏரியாங்க.
நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பயிருமே இந்த மண்ணில் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இது செம்மண் பூமி தாங்க. அதனால் எதை வச்சாலுமே உங்களுக்கு நல்ல உயிர் கொடுத்துருங்க. இது வந்து வால் சுரக்காங்க. நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா வால் சுரக்கா இருக்குதுங்க. இந்த இடத்துடைய மொத்த பரப்பளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக 2.5 ஏக்கராங்க. 2.5 ஏக்கர் செம்மண் பூமி தாங்க. நமக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாமே நம்ம பூமியிலேருந்து நம்ம விதைச்சி எடுத்துக்கலாங்க. போக கால்நடைக்கு என்னென்ன தேவையோ அதுவுமே கால்நடைக்கு தீவனத்தட்டு எல்லாமே நம்ம இடத்துலேருந்தே நம்ம பயிர் பண்ணிக்கலாங்க. எதுவுமே வெளியே போய் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நம்ம இடத்த சுற்றிலும் நம்ம இடத்துக்கு பக்கத்தில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுங்க. அதாவது நம்ம இடம் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம், தருமபுரி மாவட்டத்தில் பி அக்ரஹாரங்கிற இடத்துல தாங்க இருக்குது. நம்ம இடத்துல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் ஒன்று இருக்குங்க. நம்ம இடத்துல இருந்து சரியாக ஒரு 2 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குங்க. அதாவது எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இப்போ நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர்ல பார்த்தீங்கன்னா ஒரு நடுநிலை பள்ளி இருக்குதுங்க. நம்ம 2.5 ஏக்கரா செம்மண் பூமியிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு 5, அதிகபட்சமாக ஒரு 5 கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இது ஒரு ஹாஸ்பிட்டலுங்க. இது வந்து பாரதி ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துலேருந்து ஒரு 3, 3.5 கிலோமீட்டர் தொலைவிலே வந்துடுதுங்க. நம்ம இடத்துக்கு பார்த்தீங்கன்னா 2 பக்கமே ரோடுங்க. அதாவது தெற்கு பக்கம் ரோடு பார்த்தீங்கன்னா 200 அடிங்க. அதே வடக்கு பக்கம் ரோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா 70 அடிங்க. நம்ம இடத்துலேருந்து பெண்ணாகரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு 8 கிலோமீட்டர் தாங்க. ஒகேனக்கல் எடுத்துக்கிட்டிங்கன்னா 25 கிலோமீட்டருங்க. இப்போ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா தருமபுரி டு ஒகேனக்கல் போகிற மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இந்த கட் ரோடு பார்த்தீங்கன்னா சின்ன பெரம்பலூர் போகிற ரோடுங்க. இந்த கட் ரோடுலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு 1 கிலோமீட்டர்ல பார்த்தீங்கன்னா நம்ம இடம் வந்துருங்க. நம்ம இடத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 2-3 ரோடு வருதுங்க. இப்போ இந்த இடத்துக்கு வந்து தெற்கு, இப்போ நீங்கள் பார்க்குறது தெற்கு பக்கம் ரோடு பாயிண்ட் 200 அடிங்க. தெற்கு பக்கம் ரோடு பாயிண்ட் மட்டுமே பார்த்தீங்கன்னா நமக்கு 200 அடிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம் ரோடு பாயிண்ட்டுங்க. இது வந்து வடக்கு பக்கம் ரோடு பாயிண்ட் 70 அடிங்க. பாருங்க, அக்கம் பக்கம் பாருங்க, அக்கம் பக்கம் இருக்கிறது செம்மண் தாங்க. நம்ம இடமும் இதே மண் வளம் தாங்க. இப்போ இந்த ரோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாலக்கோடு டு ஒகேனக்கல் போகிற ரோடுங்க. இந்த பாலக்கோடு டு ஒகேனக்கல் போகிற ரோட்டில் கட் ரோட்டில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரியாக ஒரு 500 மீட்டர்லேயே நம்ம இடம் வந்துருங்க. இந்த தருமபுரி ரோட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கனாலும் நம்ம இடம் 2 கிலோமீட்டர் வந்துங்க. இப்போ இந்த தருமபுரி ரோடு வந்து 4 வேவாக பண்ணியிருக்காங்க. இப்போ இது நிறைய இடத்துல வந்து 4 வே பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இடத்துடைய மொத்த பரப்பளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக 2.5 ஏக்கராங்க. பாருங்கள், அக்கம் பக்கம் பியூர் செம்மண்ணுங்க. அதே மண்ணு தாங்க நம்ம இடத்துக்கும். மொத்தம் 2.5 ஏக்கராங்க. இந்த 2.5 ஏக்கரை சுற்றியுமே கம்பி வேலி வசதியோட தாங்க இருக்குது. நல்ல ஒரு அருமையான ஆட்டு ஷெட்டோட இருக்குங்க. அது 2 பக்கம் ரோடோட இருக்குங்க நம்ம இடம். மொத்த விஸ்தீர்ணம் 2.5 ஏக்கராங்க. ஒரு கிணறு, 5 HP service, ஒரு போரோட இருக்குங்க. மாதம் 4 லட்ச ரூபா வருமானம் எடுக்கக்கூடிய ஒரு வசதியோட தாங்க இந்த இடம் இருக்குது. ஒரு சென்ட் 2,30,000 ரூபா சொல்கிறாங்க. கிரயத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாங்க. நல்லா நீங்கள் படிச்சுட்டு ஒரு ஐடி வேலைக்கு போனால் கூட உங்களால் இவ்வளோ சம்பாதிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு இதில் வருமானம் எடுக்கலாங்க. நல்ல இடம், தவற விட்டுறாதீங்க. நல்ல செம்மண் பூமிங்க இது.